மோடி பற்றி பேசியதற்கு மிரட்டலா? பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கு பின்னணியில் நடந்த சம்பவம். லோக்சபா தேர்தலுக்கான மும்முரமான வேலைப்பாடுகளில் அனைத்து கட்சிகளும் ஈடுபட்டு வருகிறது. மேலும் பிரச்சாரங்களை எப்படி மேற்கொள்வது, என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை தம் பக்கம் இழுக்கலாம் என்ற பல வேலைகளில் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் திமுக, அதிமுக, விசிக, நாம் தமிழர் என ஒவ்வொரு கட்சியும் தனது தேர்தல் பிரச்சாரத்தையும் எந்த தொகுதியில் போட்டியிடலாம் என்பது போன்ற ஆலோசனைகளை மேற்கொண்டு சில தொகுதிகளில் வேட்பாளர்களையும் சில கட்சிகள் அறிவித்து வருகிறது. மறுபக்கம் பாஜக கடந்த வருடத்திலேயே மக்கள் மத்தியில் தங்கள் செல்வாக்கை உயர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் அனைத்தையும் துரிதப்படுத்திவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் Annamalai மேற்கொண்டு வரும் என் மண் என் மக்கள் நடைபயணம் பாஜகவிற்கு சாதகமாக தெரிந்துள்ளது. மேலும் இந்த நடைபயணத்தால் அவருக்கு கொடுக்கப்படும் செல்வாக்கு ஆதரவுகள் அனைத்தும் பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்தும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பாஜகவின் தேசிய தலைமை தமிழகத்தில் பாஜக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் தேர்தலுக்கான நடவடிக்கைகள், பிரச்சாரங்கள், வேட்பாளர்கள் தேர்வு என அனைத்திலும் கவனம் செலுத்தி வருகிறது. இதற்காகவே பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தின் பக்கம் அதிக கவனம் செலுத்துவதாகவும், ஏற்கனவே இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் 2 முறை தமிழகத்திற்கு வந்த பிரதமர் பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்த வாரத்தில் தமிழகத்திற்கு வரவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அப்படி பிரதமர் தமிழகத்திற்கு வரும்பொழுது மாபெரும் பிரச்சார கூட்டம் ஏற்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பல கட்சிகள் தங்கள் பிரச்சாரங்களை சமூக வலைதளம் முதல் தொலைக்காட்சி, மொபைல் போன்கள் மற்றும் சாலை ஓர போஸ்டர்கள், பேனர்கள் என பல வகையில் செய்து வருகிறது. இருப்பினும் பிரதமர் நரேந்திர மோடி உலகம் முழுவதும் இந்தியாவின் பெருமைகள் மற்றும் இந்தியாவின் புகழை உயர்த்தியுள்ளது தமிழகத்தில் அதிக வரவேற்பை பெற்றது. கடந்த தேர்தலில் பிரதமருக்கு இருந்த எதிர்ப்பு அலைகள் குறைந்துள்ளதாகவும் மக்கள் பாஜகவை தமிழகத்தின் ஒரு கட்சியாக அங்கீகரித்து ஓட்டு போடுவார்கள் என்ற ஒரு கணிப்பையும் அரசியல் விமர்சகர்களும் மூத்த அரசியல் தலைவர்களும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல தனியார் தொலைக்காட்சியான விஜய் டிவியில் முன்னணி தொகுப்பாளராக பணியாற்றி வரும் ஆங்கர் பிரியங்கா மற்றும் மாகாபா ஆனந்த் இணைந்து தொகுத்து வரும் ஊ சொல்றியா ஊஹும் சொல்றியா 2 நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடியை குறித்து பேசியுள்ளனர். அதாவது இந்த நிகழ்ச்சியில் பாடகியான சிறுமி ஸ்ரீனிதா கலந்து கொண்ட பொழுது தொகுப்பாளினி பிரியங்கா ஸ்ரீனிதா செய்தது தெரியும்ல, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களிடம் பாட்டு பாடி பாராட்டை பெற்றுள்ளார் என்று கூறி பாராட்டியதோடு பிரதமருடன் பேசிய பொழுது ஏற்பட்ட தருணத்தையும் கூற வைத்துள்ளார். பொங்கல் விழா அன்று மேடையில் பாடி முடித்ததற்கு பிறகு பிரதமர் எங்கள் அனைவரையும் கீழே வர சொல்லி அருமையாக இருந்தது என்று கூறினார். அவர் இந்தியில் கூறினாலும் எனக்கு புரிந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்கு பிறகு அவர் அணிந்திருந்த சால்வையை எனக்கு போட்டு பாராட்டினார். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது என்று ஸ்ரீனிதா கூறிய வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆனால் அதிக மக்களின் ஆதரவுகளை கொண்டுள்ள இந்த தனியார் தொலைக்காட்சி இதுபோன்று செய்யக்கூடாது என்று சமூக வலைதளத்தில் மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. ஆனால் இது குறித்து விஜய் டிவி எந்த ஒரு அதிகார அறிவிப்பையும் இதுவரை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மகளிர் அன்னைக்கு ஃப்ரீ பஸ்ன்னு விட்டுருக்காங்க, அது தேவையே இல்லாத. கரெக்டான விதத்தில் மகளிருக்கு கரெக்டான சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல. மகளிருக்கு அது மாதிரி 1000 ரூபாய் உதவித்தொகைன்னு சொன்னாங்க. அதை கூட வந்து ஆளுங்களை பார்த்து பார்த்து தான் கொடுக்குறாங்களே தவிர கரெக்டான வறுமையில கோட்டு கீழே இருக்கிற மகளிர் கண்டிப்பாக போய் எந்த ஸ்கீமும் போய் சேர்றது கிடையாது.
அது தேவையில்லைங்க. பருப்பு, மளிகை சாமான் விலையெல்லாம் அதிகமாயிடுச்சு. அதெல்லாம் குறைக்க சொல்லுங்க. எங்கள் இலவச பஸ்ஸு தேவையில்லை.
கவர்மெண்ட் ஆபீஸ்ல வந்து பிள்ளையார் போட்டோவோ முருகர் போட்டோவோ வைக்க கூடாது. பெரியார் போட்டோவோ இவங்க போட்டோ தான் வைக்கணும். இது இது அரசாங்கத்துக்கு வந்து விரோதம் தான். இது எங்க பார்த்தாலும் கலைஞர் கலைஞர்னா என்ன, அப்போ பெத்தவங்களாம் சும்மாவா இருக்குது?
இது போன்ற ஒரு கேவலமான ஆட்சி இதுவரை கண்டதில்லை. எந்த ஒரு சிறு காரியத்துக்கு போனாலும் லஞ்சம் இல்லாம நடக்கிறது இல்லை. லஞ்சம்ங்கிறது நம்ம உடம்புல எப்படி ரத்த நாளத்துல ரத்தம் ஊறி இருக்கோ அது மாதிரி லஞ்சம்ங்கிறது முழுக்க முழுக்க புரையோடி போயிருக்கிறது.
ராமர் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப எத்தனை இந்து மக்கள் இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பே அப்பதான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. dmk கூட இருக்கிறாங்க, ஆனா வந்து வெளியே சொல்ல முடியல. இந்த ஆட்சி மாறணும், மாறி காவி சொந்தங்களுக்கு உறுதியாகணும். உறுதியாகிட்ட பிறகு நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து காவியை போற்றணும்.
சிறுவர்கள் முதல் காலையில் 11 மணிக்கு டாஸ்மாக் கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே காவல் காத்து குடித்து சீரழிந்து கொண்டிருக்கிறது நம் தமிழகம். தமிழகம் என்றால் அறிவார்ந்த சமூகம், அனைத்தும் தீர யோசித்து வாக்களிக்கும் சமூகம் என்று இருந்த காலம் போய் தமிழகம் என்றால் குடிகார மாநிலம். 500 ரூபாய் பணம் கொடுத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிப்பான். ஒரு குவார்டர் பாட்டிலுக்கும் ஒரு பிரியாணி பொட்டலத்துக்கும் தன்னுடைய வாக்கை விற்கக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலையை இந்த 50 ஆண்டுகள் ஆண்ட திராவிடங்கள் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டது.